2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் தேர்தல் வேலையை தொடங்கிவிட்டன. இந்த 2026 தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், விஜயின் தமிழக வெற்றி கழகம் ஆகிய நான்கு முனை போட்டி நிலவும் சூழலில் திமுக கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. 2019 தேர்தலுக்கு முன்பிருந்தே திமுக கூட்டணி தொடர்கிறது. 2019 மக்களவை தேர்தலில், 2021 சட்டமன்ற தேர்தல், ஊரக உள்ளாட்சி இடைத்தேர்தல், 2024 மக்களவை தேர்தல் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட இடைத்தேர்தல்களில் திமுக கூட்டணி அபார வெற்றி பெற்றது. இதனால் 2026 தேர்தலில் இந்த கூட்டணி தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய சூழலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மமக, பாஜக, தவாக உள்ளிட்ட கட்சிகள் இருக்கின்றன. மேலும் சிறு சிறு அமைப்புகள், கட்சிகள் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கின்றன. இது ஒரு புறம் இருக்க, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக செயலாற்றி வருகிறார். இதுவரை அடுத்தடுத்து இரண்டு தேர்தல்களில் அதிமுக தோற்றதில்லை என்ற வரலாற்றை தொடர வைக்க எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக முயற்சித்து வருகிறார். ஆனால் கூட்டணிதான் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. தற்போதைய சூழலில் அதிமுக கூட்டணியை பாஜக மட்டுமே அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது. மற்றபடி கடந்த காலங்களில் அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த தேமுதிக, பாமக இதுவரை தங்கள் நிலைப்பாட்டை கூறவில்லை. இந்த நிலையில் மாநிலங்களவை உறுப்பினர் விவகாரம் தொடர்பாக அதிமுக மீதும் தேமுதிக அதிருப்தியில் இருக்கிறது. மக்களவை சீட் தருவதாக உறுதியளித்து கடிதம் தரப்பட்டதாகவும் நாகரிகம் கருதி அதனை வெளியிடவில்லை என பிரேமலதா விஜயகாந்த் கூறியிருந்தார். ஜனவரி மாதம் நடக்கும் மாநாட்டுக்கு பிறகுதான் கூட்டணி தொடர்பான முடிவு அறிவிக்கப்படும் என கூறியிருக்கிறார். இந்த நிலையில் அதிமுக கூட்டணியை பலவீனம் அடைய செய்ய அந்த கட்சியை தங்கள் கூட்டணிக்கு அழைப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என திமுக தலைமை விரும்புகிறது. அதற்கேற்றாற் போல்தான் பிரேமலதா விஜயகாந்த் செயல்பாடுகளும் இருக்கிறது. விஜயகாந்த் இருந்தவரை திமுகவை கடுமையாக எதிர்த்த நிலையில் தற்போது பிரேமலதா திமுக மீதும் ஒரு சாஃப்ட் கார்னர் கொண்டு வருகிறார் என்றே சொல்லலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அவரது இல்லத்திற்கே சென்று சந்தித்திருந்தார் பிரேமலதா. அப்போதிருந்து தேமுதிக திமுக கூட்டணி குறித்த பேச்சுகள் தீவிரமாகி இருக்கிறது. இந்நிலையில் ஸ்டாலினை அண்ணன் என கூப்பிட்டு ஆச்சரியப்பட வைத்திருக்கிறார் பிரேமலதா. காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் இல்லம் தேடி இல்லம் நாடி காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ளம் தேடி இல்லம் நாடி நிகழ்ச்சியை முன்னிட்டு பேசிய அவர், சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கும் அண்ணன் ஸ்டாலின் இரும்பு கரம் கொண்டு சரி செய்ய வேண்டும். திமுக ஆட்சிக்கு 100க்கு 50 மதிப்பெண் அளிப்பேன் என கூறியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என தீவிரமாக செயலாற்றி வரும் நிலையில் அதிமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளும் பிற கட்சிகளும் திமுகவை நோக்கி நகர ஆரம்பித்திருப்பதும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.